வணக்கம். நீங்க எங்ககிட்ட ஷேர் பண்ணின ஒரு சுவாரஸ்யமான யூடியூப் வீடியோ ஸ்கிரிப்டை பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இந்த சோர்ஸ் ஒரு பெரிய கேள்வியோட ஆரம்பிக்குது. யதார்த்தம், ஆற்றல், நம்ம எண்ணங்களோட சக்தி பத்தி நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட எல்லாமே ஒரு பொய்யா இருந்தா என்ன ஆகும்?
கரெக்ட். இந்த உண்மைய ஒரு சிலர் நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்கன்னு கூட அது சொல்லுது.
ஏன்?
ஏன்னா இது தெரிஞ்சிட்டா நம்மள யாரும் கட்டுப்படுத்த முடியாதாம்.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
ஆமா, இதோட முக்கிய நோக்கமே நம்ம ரியாலிட்டியை உருவாக்குற சக்திய எப்படி கையாள்றதுன்னு விளக்குறது தான். இதுக்காக அது நரம்பியல், குவாண்டம் இயற்பியல், அப்புறம் பழங்கால ஆன்மீக சிந்தனைகள்னு ஆமா, எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு புது பார்வையை நமக்கு கொடுக்குது.
எல்லாத்தையும் ஒன்னா இணைக்குது.
இன்னைக்கு நாம அதை தான் அலசி ஆராய போறோம். ஆனா ஒண்ணு, இது அந்த ஆதாரத்தோட பார்வை. நாம அதுதான் இப்ப பாக்குறோம்.
சரிதான். இந்த சோர்ஸ் சொல்ற மைய கருத்தே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நமக்கு ஒரே ஒரு மூளை இல்ல, மூணு மூளைகள் இருக்குன்னு சொல்லுது.
ஆமா.
நம்ம கைகள், நம்ம மண்டையோட்டுக்குள்ள இருக்கிற மூளை, அப்புறம் நம்ம முழு நரம்பு மண்டலம். இந்த மூன்றையும் சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டா நம்ம ரியாலிட்டியை நம்ம விருப்பப்படி மாத்தி அமைக்க முடியும்னு சொல்லுது.
முதல்ல கேட்கவே ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆமா, வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம்.
சரி.
சரி, இந்த மூன்று மூளைகள்ல முதன்மையானது கைகள்ல இருக்கிற மூளை. இது என்ன புதுசா இருக்கு? நம்ம உள்ளங்கைகள்ல ஆயிரக்கணக்கான நரம்பு முனைகள் இருக்கு. அது ஆற்றலை உணர்றதுக்கான ஆண்டனா மாதிரி செயல்படுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது வெறும் கற்பனையா இல்ல ஒரு நிஜமான உடல் உணர்வா?
அருமையான கேள்வி. இந்த இடத்துல தான் இந்த சோர்ஸ் ரொம்ப தெளிவா இருக்கு. இது வெறும் நம்பிக்கைய பத்தின விஷயம் இல்ல, நேரடி அனுபவத்தை பத்தினதுன்னு அது சொல்லுது.
ஓ, அப்போ இத நாமளே செஞ்சு பார்க்கலாமா?
நிச்சயமா. அதுக்காக ஒரு சின்ன பயிற்சியும் பரிந்துரைக்குது. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சிட்டு மெதுவா ஒண்ணுக்கொன்னு எதிரா, ஆனா தொடாம வச்சுக்கிட்டா அந்த ரெண்டு கைகளுக்கும் நடுவுல ஒரு வெப்பம், கூச்சம், இல்லனா ஒரு காந்த மாதிரி அழுத்தம் தெரியும்னு சொல்லுது.
ஓகே. அப்படியா?
ஆமா. உங்களால உணர முடியாத ஒன்ன உங்களால கட்டுப்படுத்த முடியாதுங்கிறது தான் இதோட அடிப்படை கொள்கை. நீங்க அந்த ஆற்றலை ஒரு தடவை உணர்ந்துட்டா சந்தேகம் போயிடும்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
ஓகே, கைகள் மூலமா ஆற்றலை உணர முடியுங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கான்செப்ட். ஆனா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மூளை நம்ம தலைக்குள்ள இருக்கிறது தானே?
ஆமா.
அத பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அதுவும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு கோணத்துல இருக்கு.
ஆமா, இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. இந்த ஆதாரம் நம்ம மூளைய வெறும் சிந்திக்கிற உறுப்பா பார்க்கல.
பின்ன?
அத ஒரு மின்காந்த டிரான்ஸ்மிட்டர் மாதிரி விவரிக்குது.
எலக்ட்ரோமேக்னெட்டிக் டிரான்ஸ்மிட்டரா?
ஆமா. அதாவது நம்ம ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சிக்னல் மாதிரி நம்மள சுத்தி இருக்கிற ஸ்பேஸ் டைம்ல அலைகளை உருவாக்குதுன்னு சொல்லுது.
இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
சில விஷயங்களை அது மேற்கோள் காட்டுது. ஒன்னு, பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்துல 30 வருஷமா செஞ்ச ஒரு ஆராய்ச்சி.
ஓ.
மனித எண்ணங்கள் கம்ப்யூட்டர் மாதிரி இயந்திரங்களோட செயல்பாட்டை பாதிக்க முடியுமான்னு செஞ்ச ஆய்வு அது.
ஒரு நிமிஷம். மனித எண்ணங்கள் இயந்திரங்களை பாதிக்குங்கிறது இது அறிவியல் உலகத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயமா, இல்ல இது விளிம்பு நிலை ஆராய்ச்சியா?
ரொம்ப சரியான கேள்வி. அறிவியல் உலகத்துல இது இன்னும் விளிம்பு நிலை ஆராய்ச்சியா தான் பார்க்கப்படுது. இது பரவலா ஏத்துக்கிட்ட உண்மை கிடையாது.
சரி.
ஆனா இந்த ஆதாரம் தன்னோட வாதத்துக்கு ஒரு முக்கிய தூணா பயன்படுத்துது. அதே சமயம் தியானம் பண்றவங்களோட மூளைய MRI scan செஞ்சப்போ அவங்க மூளையோட அமைப்பே மாறி இருக்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது பரவலா ஏத்துக்கிட்ட அறிவியல்.
ஆமா, அது தெரியும்.
இந்த ஆதாரம் என்ன பண்ணுதுன்னா, இந்த ரெண்டு வகையான ஆதாரங்களையும் இணைச்சு நம்ம எண்ணங்களை ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில செலுத்தும் போது அது வெளி உலகத்துல நிகழ்தகவுகளை, அதாவது ப்ராபபிலிட்டிஸ பாதிக்க முடியும்னு சொல்லுது.
ஓகே, சரி. மூணாவது மூளை. நம்ம முழு நரம்பு மண்டலம்னு சொன்னீங்க. அதை வெறும் வயர் மாதிரி பார்க்காம நம்மளோட முழு உணர்வும் அறிவும் உடம்பா வந்த மாதிரி பார்க்கணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது நடைமுறையில எப்படி வேலை செய்யுது?
இத புரிஞ்சுக்க பயாலஜிக்கல் கோஹெரன்ஸ், அதாவது உயிரியல் ஒத்திசைவு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இந்த ஆதாரம் முன்வைக்குது.
உயிரியல் ஒத்திசைவு.
ஆமா, இது ஒரு இசைக்குழு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க மனசு, அதாவது மூளை, ஒரு அருமையான பாட்டை வாசிக்க நினைக்குது.
சரி.
ஆனா உங்க உடல், அதாவது நரம்பு மண்டலம், பயத்தினாலேயோ மன அழுத்தத்தினாலேயோ வேறொரு தாளத்துல இருக்கு. இப்போ அந்த பாட்டு நல்லா வருமா?
வராது, கண்டிப்பா வராது.
அதேதான். உயிரியல் ஒத்திசைவுங்கிறது அந்த இசைக்குழுவில் இருக்கிற எல்லாரும் ஒரே குறிப்ப ஒரே தாளத்துல வாசிக்கிற மாதிரி தான். அப்போதான் சக்தி வாய்ந்த இசைய உருவாகும்.
ஆஹா, இந்த உதாரணம் நல்லா புரிய வைக்குது.
இதுக்கு நம்ம வேகஸ் நரம்பு, இதயத்தோட சக்தி வாய்ந்த மின்காந்த புலம், குடல் ஆரோக்கியம் எல்லாமே முக்கியம்னு அது குறிப்பிடுது.
ஆனா நம்ம மனசு ஒண்ணு நினைக்கும், உடம்பு வேற மாதிரி செயல்படும். இதை எப்படி சரி செய்யறதுன்னு ஆதாரம் சொல்லுதா?
நிச்சயமா. அதுக்கு தான் அது சில பயிற்சிகளை கொடுக்குது. அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஆதாரம் தன்னோட வாதங்களுக்கு சயின்டிபிக் பதம் சேர்க்கிறதா சொல்லி குவாண்டம் இயற்பியலுக்குள்ள போகுது.
ஆமா, இந்த மூன்று மூளைங்கிற கான்செப்டே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. ஆனா இதுக்கு அறிவியல் ஆதாரம்னு சொல்லி குவாண்டம் இயற்பியலுக்குள்ள போறதுதான் இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அதுல இருக்கிற சூப்பர் பொசிஷன், என்டாங்கிள்மெண்ட் மாதிரி விஷயங்களை பத்தி பேசுது.
அதெல்லாம் என்னன்னு கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. சூப்பர் பொசிஷனுங்கிறது இப்படி புரிஞ்சுக்கலாம். ஒரு நாணயத்தை சுண்டி விடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அது காத்துல சுத்திட்டு இருக்கும்போது அது தலையா பூவா ரெண்டுமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அது தரையில விழுந்து நின்ன பிறகுதான், அதாவது நாம அதை கவனிச்ச பிறகுதான் அது ஒண்ணு தலையா இருக்கும், இல்லனா பூவா இருக்கும்.
ஓ,
அதுபோல குவாண்டம் உலகத்துல ஒரு துகள் நாம அத அளவிடுறதுக்கு முன்னாடி ஒரே நேரத்துல பல நிலைகள்ல இருக்கும். இதுதான் சூப்பர் பொசிஷன்.
ஓகே, இதுவே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. அப்போ என்டாங்கிள்மெண்ட்னா என்ன?
என்டாங்கிள்மெண்ட் இன்னும் விசித்திரமானது. ரெண்டு மாயாஜால நாணயங்கள் இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அது ரெண்டும் ஏதோ ஒரு விதத்துல தொடர்புல இருக்கு. ஒன்ன நீங்க உங்க கையில வச்சுக்கிட்டு இன்னொன்னு துனியாவின் இன்னொரு மூலைக்கு அனுப்பிடுறீங்க.
ஓகே.
இப்போ உங்க கையில இருக்கிற நாணயம் தலையா விழுந்தா அந்த நிமிஷமே எவ்ளோ தூரத்துல இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற நாணயம் பூவாத்தான் விழும்னு உங்களுக்கு தெரியும். இதுதான் என்டாங்கிள்மெண்ட்.
ஆச்சரியமா இருக்கே.
இந்த ரெண்டு கான்செப்டையும் வச்சுக்கிட்டு குவாண்டம் உலகத்துக்கும் நம்ம அன்றாட உலகத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இந்த மாயாஜால நாணயத்துக்கும் நான் என் வாழ்க்கையை மாத்துறதுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த இணைப்பை இந்த ஆதாரம் எப்படி உருவாக்குது?
அந்த இணைப்புக்கு பேரு தான் பார்வையாளர் விளைவு, அப்சர்வர் எஃபெக்ட்.
Observer effect.
ஆமா, நாம அந்த சுத்துற நாணயத்தை பார்த்த உடனே தான் அது தலையா பூவான்னு முடிவாகுது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி குவாண்டம் அளவுல ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கிறதே அதோட நிலைய மாத்துது. இந்த ஆதாரம் இதையே நம்ம ரியாலிட்டிக்கும் பொருத்துது.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ஒரு குழந்தை தனியா இருக்கும்போது சுதந்திரமா விளையாடிட்டு இருக்கும். ஆனா யாராவது பாக்குறாங்கன்னு தெரிஞ்சா உடனே அதோட நடத்தை மாறிடும்.
சரிதான்.
அது மாதிரி நீங்க உங்க கைகளுக்கு நடுவுல இருக்கிற ஆற்றலை கவனிக்கும்போது நீங்க சும்மா பார்க்கல, அந்த ஆற்றல் எப்படி இருக்கணும்னு நீங்க முடிவு பண்றீங்க. உங்க எதிர்பார்ப்பே முடிவை தீர்மானிக்குதுன்னு அது சொல்லுது.
அப்போ நாம செயலற்ற பார்வையாளர்கள் இல்ல, யதார்த்தத்தை உருவாக்குறதுல நாம ஒரு பங்குதாரர்னு இந்த ஆதாரம் சொல்ல வருதா?
சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த ஆதாரத்தோட மையவாதம். நாம எதன் மேல நம்ம கவனத்தை செலுத்துறோமோ அது வலிமையாகுது.
ஓ.
அதனால நம்ம நோக்கமும் கவனமும் வெறும் மன செயற்பாடு இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த படைப்பு கருவினும் இந்த ஆதாரம் விளக்குது.
ஆனா இங்க நாம மறுபடியும் தெளிவா இருக்கணும். குவாண்டம் இயற்பியலோட விதிகளை மனித உணர்வுக்கும் அன்றாட வாழ்க்கைக்கும் பொருத்துறது
இந்த ஆதாரத்தோட ஒரு பார்வைதான். இது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் கிடையாது. இது ஒரு சக்தி வாய்ந்த உருவகமா, ஒரு மெட்டஃபாரா கூட இருக்கலாம்.
கரெக்ட். சரி, இந்த கோட்பாடுகள் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதை நிஜ வாழ்க்கையில பயன்படுத்துறது எப்படி? இதை செயல்படுத்துறதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா?
இருக்கு. இந்த ஆதாரம் வெறும் கருத்துக்களை மட்டும் சொல்லிட்டு நிறுத்தல. இத செயல்படுத்த தினமும் 20 நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு பயிற்சியும் கொடுக்குது.
தினமும் 20 நிமிஷமா?
ஆமா, நாம பேசின அந்த மூன்று மூளைகளோட கோட்பாட்டோட இது கச்சிதமா பொருந்துது.
ஓகே, அந்த பயிற்சி என்னன்னு சொல்லுங்க.
அதுல 3 படிகள் இருக்கு. முதல் படி 5 நிமிஷம் உடல் ஆற்றலை உணர்தல்.
இது முதல் மூளைக்கு, கைகளுக்கு.
கரெக்ட். நாம ஏற்கனவே பேசின மாதிரி உள்ளங்கைகளை தேய்ச்சிட்டு அதுக்கு நடுவுல இருக்கிற அந்த கூச்சம், வெப்பம் அல்லது அழுத்தத்தை முழு கவனத்தோட உணரணும். இது மனக்கற்பனை இல்ல, இது ஒரு உடல் உணர்வுன்னு நம்ம உடம்புக்கு புரிய வைக்கிற முதல் படி இது.
சரி, முதல் 5 நிமிஷம் முடிஞ்சது. அடுத்தது என்ன?
அடுத்த படிதான் ரொம்ப முக்கியமானது. 10 நிமிடங்கள் மன ஆற்றலை இயக்குதல். இது இரண்டாவது மூளைக்கான பயிற்சி.
ஓகே.
இது ஒரு வகையான தியானம் அல்லது விஷுவலைசேஷன். நீங்க அடைய விரும்புற ஒரு குறிப்பிட்ட அளவிடக்கூடிய இலக்கை தேர்ந்தெடுக்கணும்.
உதாரணத்துக்கு?
ஒரு குறிப்பிட்ட வேலை கிடைக்கணும் அல்லது ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் சம்பாதிக்கணும்னு அதை தேர்ந்தெடுத்துட்டு அது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி நிகழ்காலத்துல உணரணும்.
வெறும் சிந்திச்சா போதாதா?
போதாது. அந்த வெற்றி கிடைச்சா உங்களுக்கு என்ன உணர்ச்சிகள் வரும்? மகிழ்ச்சி, நிம்மதி, நன்றி. அந்த உணர்ச்சிகளை உங்க உடம்புல ஒவ்வொரு செல்லுலயும் ஆழமா உணரணும்னு ஆதாரம் வலியுறுத்துது. அந்த உணர்ச்சி தான் உண்மையான சிக்னல்னு அது சொல்லுது.
அப்ப வெறும் இலக்க நினைக்கிறது மட்டும் பத்தாது, அதோட வர்ற உணர்ச்சிகளை முழுசா அனுபவிக்கணும்.
சரி, கடைசி 5 நிமிஷம். கடைசி படி 5 நிமிடங்கள். உயிரியல் ஒத்திசைவு. இது மூன்றாவது மூளைக்கு, நம்ம நரம்பு மண்டலத்துக்கு பயிற்சி.
அந்த இசைக்குழுவை ஒரே தாளத்துக்கு கொண்டு வர நேரம்.
சரியா சொன்னீங்க. இதுக்கு ஒரு குறிப்பிட்ட சுவாச பயிற்சியை அது பரிந்துரைக்குது. 4 வினாடிகள் மூச்சை உள்ளிழுத்து, 4 வினாடிகள் பிடித்து வைத்து, 6 வினாடிகள் மெதுவா வெளியேற்றணும்.
4 4 6.
ஆமா, இந்த மாதிரி மூச்சை மெதுவா வெளியே விடும்போது அது நம்ம வேகஸ் நரம்ப செயல்படுத்துது. இதனால நம்ம நரம்பு மண்டலம் அமைதியாகி இதயம் ஒரு சீரான நிலைக்கு வருது. இப்போ உங்க உடல் உங்க மனசோட நோக்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம அதோட ஒத்துப்போகும் நிலைக்கு வருது.
ஆக மொத்தம் 20 நிமிஷம். இதை 30 நாட்கள் தொடர்ந்து செஞ்சா இந்த சிஸ்டம் வேலை செய்யுதுங்கிறதுக்கு உறுதியான அளவிடக்கூடிய ஆதாரம் கிடைக்கும்னு இந்த சோர்ஸ் ரொம்ப தைரியமா சொல்லுது.
ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த 30 நாள் பயணத்துல நம்ம மனநிலை எப்படி மாறணும் கூட அது விவரிக்குது.
அப்படியா?
ஆமா, ஆரம்பத்துல ஒரே உற்சாகமா இருக்கும், சில நாள்ல சந்தேகம் வரும், அப்புறம் சின்ன சின்ன தற்செயல் நிகழ்வுகள் நம்ம கவனத்தை ஈர்க்கும், இறுதியா நம்ம எதிர்பார்த்த பெரிய மாற்றங்கள் நடக்கும்னு படிப்படியா சொல்லுது.
கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா நம்மள எத்தனை பேர் ஒரு விஷயத்தை 30 நாளைக்கு தொடர்ந்து செய்வோங்கிறது தான் உண்மையான சவால்.
அது உண்மைதான்.
சரி, நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரத்தோட முக்கிய கருத்துக்களை நாம இன்னைக்கு ஆழமா பார்த்தோம். ஆன்மீக கருத்துக்களையும் அறிவியல் மொழியும் இணைச்சு நம்ம உடல்ல இருக்கிற 3 மூளைகளோட ஆற்றலை கட்டுப்படுத்துறது மூலமா நம்ம யதார்த்தத்தை நாமளே வடிவமைக்க முடியும்னு இது ஒரு வழியை காட்டுது.
ஆமா, இதன் மையச் செய்தி என்னன்னா ஒத்திசைவுதான், கோஹெரன்ஸ். உங்க உடல் ரீதியான உணர்வுகள், அதாவது கைகள், உங்க மனக்குவிப்பு, அதாவது சிந்தனை, மற்றும் உங்க உயிரியல் நிலை, அதாவது நரம்பு மண்டலம், இந்த மூணும் ஒரே இலக்க நோக்கி ஒரே அலைவரிசையில ஒன்றாக செயல்படணும்.
சும்மா ஆசைப்படுறதுக்கும் ஒரு விஷயத்தை செயல்ல உருவாக்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் இந்த ஆதாரம் சொல்லுது.
கரெக்ட். இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த ஆதாரம் நீங்க எதன் மீது கவனம் செலுத்துகிறோனோ அது விரிவடைகிறது அப்படிங்கறது திரும்ப திரும்ப சொல்லுது. சரி, ஒரு நிமிஷத்துக்கு இந்த கண்ணுக்கு தெரியாத ஆற்றல், குவாண்டம் இயற்பியல் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இத உளவியல் ரீதியா மட்டும் சிந்திச்சு பாருங்களேன்.
ஓகே.
நீங்க ஒவ்வொரு நாளும் 20 நிமிஷம் ஒரு குறிப்பிட்ட நேர்மறையான இலக்கின் மீது தீவிரமா கவனம் செலுத்தி அது வெற்றியடைந்தா வர்ற உணர்ச்சிகளை முழுசா உணர்ந்தா அது மட்டுமே உங்க செயல்களையும் உங்க மனநிலையையும் நீங்க கவனிக்கிற வாய்ப்புகளையும்,
கடைசியா உங்க முடிவுகளையும் எப்படி மாற்றக்கூடும்?
ஆமா, ஒருவேளை அந்த மாற்றம் தான் உண்மையான மாயாஜாலமா இருக்குமோ?
யதார்த்தத்தைப் பற்றி உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட அனைத்தும் ஒரு பொய். உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட உண்மை சிக்கலானது என்பதால் அல்ல, அந்த உண்மை உங்களை ஆள முடியாதவர்களாக மாற்றிவிடும் என்பதால். இந்த பொய் கவனமாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் வாழும் அமைப்பை கட்டி எழுப்பியவர்களை அது பயமுறுத்துகிறது. நீங்கள் ஒரு செயலற்ற பார்வையாளர் அல்ல, உங்கள் யதார்த்தத்தை உருவாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த படைப்பாளி என்பதை நாங்கள் நிரூபிக்கப் போகிறோம். புத்தாண்டு நெருங்குகிறது. அதே பிரச்சனைகளுடன் மீண்டும் நுழையப் போகிறீர்களா? லாஸ்ட் ஜனவரி. இன்னும் சில நாட்களில் கேலண்டர் மாறுகிறது. நீங்கள் ஜனவரி மாதத்தில் அதே நபராக அதே சவால்களை எதிர்கொண்டு நுழையலாம். அல்லது நியூ இயர், அல்லது 99% மனித குலத்திற்கு தெரியாத ஒரு சக்தியை திறந்துவிட்ட ஒருவராக நீங்கள் நுழையலாம். கடந்த ஜனவரியில் நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? நீங்கள் இந்த அறிவுடன் இந்த ஆண்டை தொடங்கி இருந்தால் இப்போது நீங்கள் எங்கே இருந்திருப்பீர்கள்? நம்பிக்கை தேவையில்லை, நேரடி அனுபவமே ஆதாரம். இந்த விளக்க காட்சியின் முடிவில் உங்களிடம் மூன்று விஷயங்கள் இருக்கும். உடல் ரீதியான ஆதாரம், ஆற்றல் உண்மையானது என்பதற்கான நேரடி தொட்டு உணரக்கூடிய சான்று, அதை உங்கள் கைகளில் உணர்வீர்கள். துல்லியமான நுட்பம், நிகழ்தகவை குறைத்து குறிப்பிட்ட விளைவுகளை வெளிப்படுத்த பயன்படும் மனநுட்பம். உயிரியல் புரிதல், இது ஏன் வேலை செய்கிறது என்பதற்கான அறிவியல் விளக்கம். அதனால் உங்கள் பகுத்தறிவு மனம் சந்தேகத்தால் உங்கள் முடிவுகளை நாசப்படுத்த முடியாது.
ஆற்றல் ஆளுமையின் முத்தொகுதி பகுதி 1 உணர்தல். உங்களுக்கு மூன்று மூளைகள் உள்ளன, ஒன்று அல்ல. உங்கள் முதல் மூளை உங்கள் கைகளில் உள்ளது. உங்கள் உள்ளங்கைகள் ஒரு சதுர அங்குலத்திற்கு ஆயிரக்கணக்கான நரம்பு முனைகளை கொண்டிருக்கின்றன. அவை உங்களைச் சுற்றியுள்ள கண்ணுக்குத் தெரியாத புலத்தை உணர்ந்து இயக்கக்கூடிய ஆற்றல் ஆண்டனாக்கள். நீங்கள் உணர முடியாததை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. இப்போது முயற்சிக்கவும். ஆற்றலை உங்கள் கைகளில் உணருங்கள். 1. உங்கள் உள்ளங்கைகளை 30 வினாடிகளுக்கு வலுவாக தேய்க்கவும். வெப்பத்தை உருவாக்குங்கள். 2. மெதுவாக அவற்றை சுமார் 6 அங்குல தூரத்திற்கு பிரிக்கவும். உள்ளங்கைகள் ஒன்றை ஒன்று பார்த்தபடி வைக்கவும். 3. இடையில் உள்ள இடத்தை கவனியுங்கள். கூச்சம், அழுத்தம், வெப்பம் அல்லது ஒரு காந்த உணர்வை நீங்கள் கவனிப்பீர்கள். 4. கைகளை மெதுவாக நெருக்கமாகவும் தூரமாகவும் நகர்த்தி அந்த உணர்வு எப்படி மாறுகிறது என்பதை கவனியுங்கள். இது கற்பனை அல்ல, இது உங்கள் நரம்பு மண்டலம் மின்காந்த புலன்களை உணர்வதாகும். இந்த உணர்வு உண்மையானது என்று நீங்கள் நிரூபித்தவுடன் மற்ற அனைத்தும் சாத்தியமாகிறது. ஆற்றல் ஆளுமையின் முத்தொகுதி பகுதி 2 இயக்குதல். உங்கள் இரண்டாவது மூளை உங்கள் மண்டை ஓட்டில் உள்ளது, ஆனால் நீங்கள் நினைக்கும் விதத்தில் அல்ல. உங்கள் எண்ணங்கள் வெறுமனே யோசனைகள் அல்ல. அவை குவாண்டம் புலத்தில் அதிர்வலைகள் அனுப்பும் மின்காந்த அதிர்வெண்கள். ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சமிக்ஞையை ஒளிபரப்புகிறது. உங்கள் தொலைபேசி, வைஃபை, ப்ளூடூத் ஆகியவை கண்ணுக்கு தெரியாத சமிக்ஞைகளை அனுப்புகின்றன. உங்கள் மூளையும் அதே கொள்கையில் இயங்குகிறது. ஆனால் யாரும் அதை உணர்வு பூர்வமாக எவ்வாறு பயன்படுத்துவது என்று உங்களுக்கு கற்பிக்கவில்லை. விஞ்ஞானம் இதை நிரூபிக்கிறது. உங்கள் உணர்வு யதார்த்தத்தை மாற்றுகிறது. பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகம் 30 ஆண்டுகால சோதனைகள் மனித உணர்வு சீரற்ற எண் ஜெனரேட்டர்களை பாதிக்க முடியும் என்று நிரூபித்தன. தற்செயலாக இருப்பதற்கான நிகழ்தகவு ஒரு ட்ரில்லியன்களில் ஒன்றுக்கும் குறைவு. Human intention chance. இதயத்தின் மின்காந்த புலம். மனித இதயத்தின் புலம் உடலுக்கு அப்பால் விரிவடைகிறது. இரண்டு பேர் நெருக்கமாக இருக்கும்போது அவர்களின் இதய துடிப்புகள் ஒத்திசைக்கப்படுகின்றன. நீங்கள் மற்றவர்களின் நரம்பு மண்டலங்களை பாதிக்கிறீர்கள். குவாண்டம் இயற்பியல். இரட்டை பிளவு சோதனை, டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் நிரூபிக்கிறது. ஒரு துகளை கவனிக்கும் செயல் அதன் நடத்தையை மாற்றுகிறது. ஆற்றல் ஆளுமையின் முத்தொகுதி பகுதி 3, பெருக்குதல். உங்கள் மூன்றாவது மூளை உங்கள் முழு நரம்பு மண்டலமும் ஆகும். உங்கள் உடல் உங்கள் உணர்விலிருந்து தனிப்பட்டது அல்ல. இது உடல் வடிவத்தில் உள்ள உணர்வு. உங்கள் எண்ணங்களை ஒலிபரப்பும் சமிக்ஞை உங்கள் உடல் பெருக்குகிறது அல்லது நாசப்படுத்துகிறது. உங்கள் இதயத்தின் மின்காந்த புலம் உங்கள் மூளையை விட 5000 மடங்கு வலிமையானது. உயிரியல் ஒத்திசைவு. உங்கள் உடலை ஒரு ஆற்றல் பெருக்கியாக மாற்றுதல். உங்கள் எண்ணங்கள் தெளிவாக இருந்தாலும் உங்கள் உயிரியல் சீரற்றதாக இருந்தால் நீங்கள் உடைந்த வன்பொருளில் உயர் செயல்திறன் மென்பொருளை இயக்குகிறீர்கள். வேகஸ் நரம்பு, வேகஸ் நர்வ். உங்கள் மூளையை இதயம், நுரையீரல் மற்றும் குடலுடன் இணைக்கும் தகவல் சூப்பர் ஹைவே. இது உங்கள் ஆற்றல் புலத்தை நேரடியாக கட்டுப்படுத்துகிறது. குடல் மூளை இணைப்பு, கட் பிரைன் கனெக்ஷன். உங்கள் குடல் உங்கள் செரோட்டோனின் பெரும்பகுதியை உற்பத்தி செய்கிறது. இது உங்கள் ஆற்றல் அதிர்வெண்களை பிடித்து வைக்கும் திறனை பறிக்கிறது. இதய மூளை ஒத்திசைவு, ஹார்ட் பிரைன் கொஹரன்ஸ். உங்கள் எண்ணங்களும் உணர்ச்சிகளும் சரியான சீரமைப்பில் இருக்கும்போது உங்கள் முழு மின்காந்த புலமும் விரிவடைகிறது. மூன்று மூளைகள், ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பு. உணர்தல், சென்சிங். உங்கள் கைகள் புலத்தை உணர்கின்றன. உங்கள் மூளைக்கு அது உண்மையானது என்று நிரூபிக்கின்றன. இயக்குதல், டைரக்டிங். உங்கள் மனம் ஒரு தெளிவான, கவனம் செலுத்திய சமிக்ஞை புலத்தை ஒளிபரப்புகிறது. பெருக்குதல், ஆம்பிளிஃபையிங். உங்கள் உடல் உயிரியல் ஒத்திசைவு மூலம் அந்த சமிக்ஞையை பன்மடங்கு பெருக்குகிறது. இந்த மூன்றுமே ஒன்றாக வேலை செய்யும் போது நீங்கள் யதார்த்தத்தை பாதிக்கவில்லை, நீங்கள் அதை எழுதுகிறீர்கள்.
உங்கள் யதார்த்தத்தை மாற்றுவதற்கான 20 நிமிட தினசரி நெறிமுறை. அறிவு மட்டும் போதாது, பயிற்சிதான் அறிவை சக்தியாக மாற்றுகிறது. இந்த 20 நிமிட பயிற்சியை ஒவ்வொரு காலையும் செய்யுங்கள். 5 நிமிடங்கள் உடல் ரீதியான ஆற்றலை உணர்தல், முதலாம் மூளை. 10 நிமிடங்கள் மன ரீதியான ஆற்றலை இயக்குதல், இரண்டாம் மூளை. 5 நிமிடங்கள் உயிரியல் ஒத்திசைவை உருவாக்குதல், மூன்றாம் மூளை. நிலைத்தன்மை முக்கியம். ஒரு நாளை தவறவிடுவது உங்கள் முன்னேற்றத்தை மீட்டமைக்கிறது. நரம்பியல் பிளாஸ்டிசிட்டிக்கு மீண்டும் மீண்டும் செய்வது அவசியம். நெறிமுறை படிகள். உணர்தல், இயக்குதல். படி 1, ஆற்றலை உணர்தல் 5 நிமிடங்கள். 1, உள்ளங்கைகள் 30 வினாடிகள் தேய்க்கவும். 2, 6 அங்குல தூரத்தில் பிரித்து இடையில் உள்ள காந்தப்புலத்தை உணருங்கள். 3, இந்த உணர்வோடு விளையாடுங்கள். இது உங்கள் முதல் மூளைக்கு பயிற்சி அளிக்கிறது. படி 2, ஆற்றலை இயக்குதல் 10 நிமிடங்கள். தியானத்தில் அமர்ந்து நீங்கள் ஜனவரியில் வெளிப்படுத்த விரும்பும் ஒரு குறிப்பிட்ட விளைவை தேர்ந்தெடுங்கள். அது இப்போது நடப்பதாக மிக தெளிவாக கற்பனை செய்யுங்கள். 3, முக்கியமாக அதை ஏற்கனவே அடைந்துவிட்ட உணர்ச்சிகளை நன்றி, மகிழ்ச்சி உணருங்கள். இந்த உணர்வை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். நெறிமுறை படிகள். பெருக்குதல் 30 நாள் சவால். படி 3, உயிரியல் ஒத்திசை 5 நிமிடங்கள். 1, ரித்மிக் பிரீத்திங் செய்யவும். மூக்கு வழியாக 4 வினாடிகள் உள்ளிழுக்கவும். 4 வினாடிகள் பிடித்து வைக்கவும். வாய் வழியாக 6 வினாடிகள் வெளியேற்றவும். இந்த நீட்டிக்கப்பட்ட வெளிமூச்சு உங்கள் வேகஸ் நரம்பை செயல்படுத்துகிறது மற்றும் உங்கள் முழு அமைப்பையும் ஒத்திசைக்கிறது. ஜனவரி இறுதிக்குள் நீங்கள் வெளிப்படுத்த விரும்பும் ஒரு குறிப்பிட்ட அளவிடக்கூடிய இலக்கை தேர்ந்தெடுக்கவும். எடுத்துக்காட்டு 20,000 ரூபாய், 2 புதிய வாடிக்கையாளர்கள். அதை எழுதி தினமும் பார்க்கவும். 30 நாட்களுக்கு தினமும் 20 நிமிட நெறிமுறையை செய்யுங்கள். ஜனவரி இறுதிக்குள் இந்த அமைப்பு வேலை செய்கிறது என்பதற்கு உங்களுக்கு உறுதியான ஆதாரம் கிடைக்கும்.
உங்கள் 30 நாள் பயணத்தில் என்ன எதிர்பார்க்கலாம்? நாட்கள் 1-3 உற்சாகம். நீங்கள் ஆற்றலை உணர்வீர்கள், சிறிய ஒத்திசைவுகளை காண்பீர்கள். நாட்கள் 4-7 சந்தேகம். உங்கள் பகுத்தறிவு மனம் கேள்வி கேட்கும். இது ஒரு முக்கியமான கட்டம். தொடர்ந்து செல்லுங்கள். நாட்கள் 8-14 வரை வடிவங்கள், சிறிய வெளிப்பாடுகள், வாய்ப்புகள் தோன்றும். நாட்கள் 15-21 வரை எளிமை, பயிற்சி இயற்கையாக மாறும். ஆற்றல் உணர்வு தீவிரமடையும். நாட்கள் 22 முதல் 30 வரை திருப்பு முனை, பெரிய வெளிப்பாடுகள் நிகழும். உங்கள் இலக்கு சூட்சும வடிவில் தெளிவாக வெளிப்படத் தொடங்கும். நீங்கள் இனி ஒரு பார்வையாளர் அல்ல. நீங்கள் ஒரு படைப்பாளி. உங்களுக்கு பின்னால் பழைய உலகம் உள்ளது. பலியாகுதல், விஷயங்கள் நடக்க காத்திருத்தல், நீங்கள் சக்தியற்றவர் என்று நம்புதல். உங்களுக்கு முன்னால் புதிய உலகம் உள்ளது. படைப்பாற்றல், உணர்வுபூர்வமான உருவாக்கம், தீவிர பொறுப்பு. புத்தாண்டு ஒரு புதிய ஆற்றல் சுழற்சி. நீங்கள் ஒரு பாதிக்கப்பட்டவராக நுழைவீர்களா அல்லது ஒரு படைப்பாளியாக நுழைவீர்களா? தேர்வு உங்களுடையது. இந்த சக்தி எப்போதும் உங்களுடையது. சிறை எப்போதும் ஒரு மாயை. நீங்கள் தேடும் கண்ணுக்கு தெரியாத சக்தி எப்போதும் உங்களுக்குள் தான் இருந்தது. நீங்கள் அதை கவனிப்பதற்காக காத்து இருந்தது. இப்போது அதை பயன்படுத்துங்கள்.